பாஸ்டரைஸ் மில்கை பற்றி நம்ம பார்த்தோம். பாஸ்டரைசேஷன்னா என்ன, எப்படி பண்ணுறாங்க, எதுக்காக பண்ணுறாங்கலாம் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த பாஸ்டரைசேஷன் மூலமாக நம்மளால் நியூட்ரியன்ஸை வந்து ப்ரிசர்வ் பண்ண முடியும். அது அழியாமல் அப்படியே இருக்கும் அந்த பாலில். அது மட்டும் இல்லாமல் பாலோட டேஸ்ட்டையும் வந்து கொஞ்சம் நேச்சுரலாக இருக்க மாதிரி நம்மளால் ப்ரிசர்வ் பண்ண முடியும். ஆனால் அந்த பாயிலிங் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா பாலோட நேச்சுரல் டேஸ்ட் வந்து கண்டிப்பாக போயிடும். அது மட்டும் இல்லாமல் சில நியூட்ரியன்ஸ் வந்து அந்த சூடுனால டெஸ்ட்ராய் ஆகிடும். இப்போ எதெல்லாம் வந்து நம்ம பாலை சூடு பண்ணி குடிக்கிறனால இருக்கும் அந்த பாலில் அப்படியே எதெல்லாம் வந்து அழிஞ்சு போயிடும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ப்ரோட்டீன்ஸில் வந்து கெசைன் அண்ட் வே வந்து அப்படியே நமக்கு இருக்கும். அது வந்து ஹீட் ஸ்டேபிள், அதனால் டெஸ்ட்ராய் ஆகாது. மில்க் ஃபேட்ஸ் எதுவுமே டெஸ்ட்ராய் ஆகாது. கார்போஹைட்ரேட்ஸ் எதுவுமே லூஸ் பண்ணாது. லாக்டோஸ் எதுவுமே டெஸ்ட்ராய் ஆகாது. மினரல்ஸில் வந்து calcium, magnesium, potassium, phosphorus, sodium இது எதுவுமே வந்து டெஸ்ட்ராய் ஆகாது. ஸோ இதெல்லாம் நமக்கு அப்படியே கிடைக்கும். ஸோ எது டெஸ்ட்ராய் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் சி வந்து பாலில் வந்து போயிடும், அது சூடு பண்ணுறதுனால. அடுத்து விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் எல்லாமே போயிடும். B one, B six, B twelve, folate இது மாதிரி எது இருந்தாலும் மேக்ஸிமம் அதில் பாலில் இருக்கிறது சூடு பண்ணுறதுனால போயிடும். என்சைம்ஸ் வந்து இன்ஆக்டிவேட் ஆகிடும். ஸோ பாயிலிங்கில் வந்து நமக்கு ரெண்டு விட்டமின்ஸ் வந்து லாஸ் ஆகும், vitamin C and vitamin B complex. மீதி எல்லாம் மேக்ஸிமம் வந்து நமக்கு அப்படியே கிடச்சிரும், ப்ரோட்டீனு, ஃபேட்டு எல்லாமே. ஸோ இது சொல்லணும்னு நினச்சேன். பாய்.